Avaniyapuram Jallikattu தொடர்பாக கடைசி நேரத்தில் வழக்கு தாக்கல் செய்தால் என்ன செய்வது என்று நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அனைத்து அனைத்து சமுதாயத்தையும் சேர்ந்தவர்களை அடங்கிய குழுவை அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வழக்கு தொடரப்பட்டிருந்தது. கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் கருணாகரன் இணைகிறார். கருணாகரன், விவரங்கள்.
ஆம் நந்தா, அதாவது வந்து தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான அந்த Jallikattu வந்து வருகிற பதினாலாம் தேதி மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தில் நடக்க உள்ளது. இந்த சூழலில் வந்து இந்த இந்த சூழலில் வந்து Jallikattu காளைகள் மற்றும் மாடுபிடி வீரர்கள் பங்கேற்பதில் எந்தவித பாகுபாடும் இல்லை. இந்த சூழலில் மதுரையை மதுரை அவனியாபுரத்தைச் சேர்ந்த கல்யாண சுந்தரம் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதிகள் ரமேஷ் மற்றும் வந்து மரிய கிளீட் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அவர் மனுவில் வந்து அவனியாபுரம் ஜல்லிக்கட்டில் வந்து அந்த கிராமத்தைச் சேர்ந்த அனைத்து சமுதாய பிரதிநிதிகளையும் கொண்ட விழா குழுவை அமைக்க வேண்டும், அவர்கள்தான் அந்த ஜல்லிக்கட்டை நடத்த வேண்டும். ஏற்கனவே தென்கால் பாசன விவசாய சங்கம் என்ற அமைப்பு நடத்தி வந்தது. இதில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தினரை உள்ளனர். எனவே வந்து இதில் ஏற்பட்ட பிரச்சனையால் தற்பொழுது மாவட்ட ஆட்சியர் தலைமையில் குழு அமைக்கப்பட்டு நடந்து வருகிறது. எனவே வந்து மற்ற கிராமங்களில் நடைபெறுவது போல அவனியாபுரத்தில் அனைத்து சமுதாய பிரதிநிதிகள் அடங்கிய விழா குழு அமைத்து அவர்கள் மூலம் Jallikattu நடைபெறுவதை உறுதி செய்ய வேண்டும் என்று மனுவில் கூறியிருந்தார். இந்த மனுவை விசாரித்த அந்த நீதிபதிகள் ரமேஷ் மற்றும் மரிய கிளேட் அமர்வு கடைசி நேரத்தில் இது போன்ற பொதுநல மனு தாக்கல் செய்தால் நாங்கள் என்ன செய்வது என்று கேள்வி எழுப்பிய நீதிபதிகள், இருந்தாலும் இந்த மனுதாரரின் மனு குறித்து மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் உரிய விளக்கம் பெற்று தெரிவிக்க உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை நாளை ஒத்திவைத்து உத்தரவிட்டனர். நந்தா.
நன்றி கருணாகரன் விவரங்களுக்கு.